Hello மக்களே, பிக் பாஸோட ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது விஜய் சேதுபதி நேற்று சொல்லிட்டு போனார் இல்லையா, 11 மணிக்கா அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, ஆனால் என்னன்னு தெரியாது சொல்லிட்டு போயிட்டார் இல்லையா. அது என்ன சர்ப்ரைஸ்னா, அதாவது ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டோட வீட்டில் இருந்தோ இல்லை ஃப்ரெண்டோ இல்லை கூட வேலை செய்கிறவங்களோ கூப்பிட்டு வந்து அவங்ககிட்ட பேச வைக்கிறாங்க. பேச வைக்கிறாங்கன்னா அவங்க வீடியோவில் ஆல்ரெடி ரெக்கார்ட் பண்ணதை போட்டு காட்டுறாங்க. தனியாக ரூமில், தனியாக கன்ஃபெஷன் ரூமில் போட்டு காட்டுறாங்க. அதில் கனியோட சிஸ்டரு நம்ம ஆரி வந்து பிரஜனுக்காக வந்திருக்காரு. நெக்ஸ்ட்டு எஃப்ஜேக்காக இன்னொருத்தர் அந்த யூடியூபர் ஒருத்தர் வந்திருக்காரு. இன்னொன்று நம்ம கமருதீனுக்காக அவர் கூட நடிச்சிருந்தார் இல்லையா அந்த சீரியலில், மகாநதி சீரியலில் அந்த ஹீரோன்னு நினைக்கிறேன், அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படியே எல்லாருக்கான அட்வைஸ் கொடுத்துக்கிறாங்க. கனிக்கு வந்து நீ என்ன சப்போர்ட்டிங் கேரக்டராக நடிக்க வந்த, நீ வந்து டைட்டில் அடிக்கணும்னு ஆசை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிஸ்டர் கேட்குறாங்க. அதுக்கான வேலையை பாருன்னு சொல்ல, கமருதீனுக்கு ஏய் நீ உன் விளையாட்டை விளையாடு, நீ விளையாண்டு நீ வந்து ஜெயிக்கிறதுக்கான வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் சொல்ல, நெக்ஸ்ட் ஆரி வந்து நீ யார், நீ எதுக்காக உள்ளே போன, உன்னோட எல்லாரோட திறமையை காட்ட தானே போன, ஆனால் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இது வரைக்கும் நீ எதுவுமே பண்ணலை, நீ ஜெயிக்கிறதுக்காக அந்த உன் திறமையெல்லாம் காட்டி நீ யாருன்னு ப்ரூவ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நெக்ஸ்ட் எஃப்ஜேயோட ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாருன்னா, டேய் நீ இனிமேட்டு அடுத்த வாரம் வீடே ஒரு வைபாக மாறணும், அந்த வைபுக்கு காரணம் நீயாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜேயோட ஃப்ரெண்டு சொல்ல, இதோட இந்த 4 பேரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸை தான் காட்டுறாங்க, மற்ற யாரையும் காட்டல. போக போக அடுத்தடுத்த அப்டேட்டில் வரும். இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்ச சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.